வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம கேள்விங்கிற அதிகாரத்துல 2 குறள்கள் பார்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம மூணாவது குறளை நாம பார்க்கணும். மூணாவது குறள் என்னன்னா, செவி உணவில் கேள்வியுடையார் அவி உணவின் ஆன்றோரோடு ஒப்பர் நிலத்து. இந்த செவியால உணவுகளை செவியின் மூலமாக எல்லா விஷயங்களையும் கேட்கக்கூடியவர்கள் அவங்கள ஒருத்தருக்கு கம்பேர் பண்ற, அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க எப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அவங்க செய்யறாங்க அப்படின்னு அதை சொல்லும்போது அவங்கள அவர் ரொம்ப பெரிய அளவுல சொல்றார். ஒருவன் தன்னுடைய செவிக்கு வரக்கூடிய அந்த உணவின் மூலமாக மட்டும் செவி உணவில் இந்த கேள்வி ஞானத்தை மட்டும் செவியின் மூலமாக அதை முழுவதுமாக செவிக்கு மட்டும் வேலையை கொடுத்து அதன் மூலமாக எல்லா விஷயங்களையும் கேட்கக்கூடியவன் அவனுக்கு அவன் யாரு, யாரோட அவனை ஒண்ணு ஒப்பிடலான்னு சொன்னா, அவி உணவின் ஆன்றோரோடு ஒப்பர் நிலத்து. அவி உணவின் அது என்னன்னா, அவி சொரிந்து ஆயிரம் வேற்றலின் அப்படின்னு சொல்லி அந்த பெரிய நைவேத்தியங்கள் எல்லாம் பண்ணி அதை வந்துக்கிட்டு எவ்வளவோ இதுகள் வச்சு இந்த வேள்விகள் செய்யக்கூடிய அந்த இதை எவ்வளவோ நடத்தக்கூடிய அதுல இருக்கக்கூடிய ஆன்றோர்கள் எப்படிப்பட்டவர்களோ அவங்க வந்து ஒரு பெரிய வேள்வி செய்யக்கூடிய ஒரு அவங்கள மாதிரி ஒரு மிக பெரியவர்களாக இந்த செவி உணவை மட்டும் அதை எடுத்துக்கிடக்கூடியவங்க அந்த ஆன்றோர்களுக்கு ஒப்பானவர்.
எவ்வளவு பெரிய ஒரு வேள்வி செய்யக்கூடிய ஆன்றோர்கள் எப்படி வந்து அந்த நல்ல அந்த ஒரு வேள்வியிலே அவர்கள் எப்படிப்பட்ட தியாகங்களை எல்லாம் அவங்க வந்து செய்யறாங்களோ, அதுல வந்து அவங்க வந்து பல இதுகளை அவங்க பேசுறாங்க அப்படின்னு அந்த இதெல்லாம் இருக்குல்ல. அந்த அவங்களுடைய அவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, பெரிய ஆன்றோர்கள் அப்படின்னு அவங்கள வந்து சொல்றோம். அந்த அந்த அவி உணவின் ஆன்றோர்கள் அப்படிப்பட்ட அதுகளை அந்த மாதிரி வந்து ஒரு வேள்வி, ஒரு தவம், இப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்யக்கூடியவர்கள் தான் அந்த ஆன்றோர். அவங்களுக்கு இணையானவர்கள் இந்த கேள்வி ஞானத்தால் அதை மட்டும் தன்னுடைய செவி உணவிற்காக அதை இதை வந்து இந்த கேள்வி ஞானத்தை தன்னுடைய செவி உணவாகவே அவர்கள் வைத்திருக்கக்கூடிய இதுகளையே வந்து செய்யக்கூடியவர்கள் அவர்கள். அதே மாதிரி உள்ள அந்த பெரிய ஆன்றோருக்கு இணையானவர்கள் அப்படின்னா காதால கேட்கக்கூடியவர்கள் வந்து பெரிய புண்ணியம் செய்தவர்கள் ஐயா. விளையாட்டு இல்லை அது. நாம வந்து காதால வந்து எதையும் கேட்கறது இல்லை. நிறைய விஷயங்களை ஓட்ட விட்டுருவோம். எவ்வளவோ விஷயங்களை வந்து நாம சரியாவே எதையும் கேட்கறது. அதுக்குதான் வந்து அவர் வந்து இந்த கேள்வி ஞானம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அது அவ்வளவு பெருசு. இப்படி வந்து அந்த சான்றோர்கள் வந்து எப்படி வந்து பெரியவர்களோ அதே மாதிரி கேள்வி ஞானத்தை அதையே தன்னுடைய உணவாக வைத்திருப்பவர்கள். அதுதான் அவங்க வந்து செய்யக்கூடியது. அவங்க பேச மாட்டாங்க, அவங்க எல்லாம் சொல்லுவதையெல்லாம் கேட்பார்கள். என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாரும் சொல்றதையும் அவங்க கேட்பாங்க. ஒரு ஜட்ஜி இருக்காரு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவர் கோர்ட்ல அவர் பேசிட்டு இருக்க மாட்டார், லாயர்ஸ் தான் பேசுவாங்க. இவர் வந்து எல்லாத்தையும் கேட்பார்.
அதுக்கப்புறம் என்னென்ன நிலை அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு ஜட்ஜி தான் வந்து அவ்வளத்தையும் வந்து உள்ளுக்குள்ள வாங்குவார். அவருக்கு தான் தெரியும் அங்கிருந்து எது எப்படி வருது, இந்த லாயர் என்ன சொல்றாரு, அந்த லாயர் என்ன சொல்றாரு, கோர்ட்டு சூழ்நிலை எப்படி இருக்கு, எந்த கைதி எப்படிப்பட்டவன், கோர்ட்ல நிற்கக்கூடியவனுக்கு உள்ள சூழ்நிலை என்ன, இது வந்து இந்த ஜட்ஜி தான். ஆக கேள்வி ஞானம் வந்து ஒரு பெரிய விஷயம். வந்து நாம வந்து பேசுறதை விட்டுட்டு கேள்வியில தான் நாம வந்து அப்படி கேள்வி கேட்கும் பொழுதுதான் ஒரு மனிதன் ஒரு ஜட்ஜுக்கு ஈக்குவல் ஆகிறான். அதை தான் சொல்றாரு அவரு. அந்த அவி உணவின் ஆன்றோரோடு ஒப்பர் நிலம். அந்த அவி உணவு ஆன்றோர்னா அப்படிப்பட்ட அவங்க வந்து புனிதமானவர்கள். அவங்க வந்து வேற எந்த ஒரு கெடுதியும் யாருக்கும் செய்யாதவர்கள். அவங்களோட இவங்க வந்து இப்ப பாத்தீங்கன்னா என்ன, ஜட்டிக்கிட்ட வந்து நம்ம கம்பேர் பண்ணிப்பாங்க. ஆக இது வந்து இந்த செவி உணவில் கேள்வி உடையார்ங்கிறவங்க வந்து போடப்பட்ட ஒரு பெரிய ஆள். அதை வந்து நாம வந்து எப்பவும் இந்த செவியிலே நாம் கேட்க பழகணும். இதுதான் வந்து கேள்வி. கேள்வி ஞானம் வந்து நமக்கு நிறைய பேருக்கு தெரியாம போய் நாம பேசுறதுதான் பெருசுன்னு நாம நினைக்கிறோம். இல்லை, இதுகளை வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த செவி உணவு எவ்வளவு முக்கியம் என்பதை தெரிந்து காதுகளால் நாம் கேட்கும். சரி நண்பர், அடுத்த என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். நன்றி.